தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒ.பன்னீர்செல்வம் விவாதிக்க வேண்டும் என மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் வலியுறுத்தியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் தலைமையில் 61 மாவட்ட தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அப்போது தமாக மாநில செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் 500க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காவிரி விவகாரம், உள்ளாட்சித் தேர்தலில் திமுக குறைந்த இடங்கள் ஒதுக்கீடு, தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா உடல்நிலை பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விரிவான ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருநாவுக்கரசர், உள்ளாட்சித் தேர்தலில் சின்னம், கட்சி சார்பின்றி போட்டியிடக்கூடிய அனைத்து வார்டுகளிலும் காங்கிரஸ் கட்சியினர் போட்டியிட அறிவுறுத்தியதாக தெரிவித்தார்.
முன்னாள் மாநில செயலாளர், தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் துணை மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ ஒன்றிய நகர அளவிலோ எந்தெந்த பொறுப்புகளிலே அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் எப்படி இருக்கும் என்பதை கூட்டத்திலே வரவேற்றுக் கொள்கிறேன்.
மேலும் மத்திய அரசின் தமிழக விரோத போக்கு, இந்திய கடற்பரப்பில் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் தாக்குதலுக்கு கண்டனம், தமிழக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒ.பன்னீர்செல்வம் மாநில வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாகவும் திருநாவுக்கரசர் கூறினார்.
நன்றி, வணக்கம். இன்றைக்கு இந்த மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது வரவேற்புக்குரியது. அரசு தொடர்ந்து செயல்பட வேண்டும், வேகமாக செயல்பட வேண்டும். அமைச்சரவை கூட்டம் என்றால் திரு பன்னீர்செல்வம் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும்.